Hi friends, welcome to the homemade cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்தலாமா? அதுக்கு நான் வெண்டைக்காய் அரை கிலோ வெண்டைக்காவை கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி வச்சு வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் அதே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனா தீயாமல் அந்த மாதிரி நல்லா வதங்கி வரும். இந்த மாதிரி பத்து நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வளவளப்பு இல்லாமல் வெண்டைக்காய் வதக்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வெண்டைக்காவை கழுவி கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வதக்குனீங்கன்னா அந்த வளவளப்பு இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.